எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே, எங்கள் வீட்டில் பூத்தாலே பூவின் ஆயுள் போதுமே.
ஹே துர்கா, நீயா? என்ன இந்த பக்கம்? நான் உன்னை இங்க எதிர்பார்க்கவே இல்ல. திடீர்னு பார்த்தா கண்ணு முன்னாடி வந்து நிக்கிற. ஆமா, என்ன விஷயமா இங்க வந்திருக்க? காலேஜ் போலியா?
அது சூர்யா, அது வந்து துர்கா பெரியம்மா பார்க்க வந்தா.
பெரியம்மாவா? அவங்க எங்க இருக்காங்க?
இங்கதான், இதான் உங்க வீடு.
என்ன சொல்ற ஐஷு, துர்காவோட பெரியம்மா வீடு இதா?
ஆமா சூர்யா, துர்கா பெரியம்மா இங்கதான் இருக்காங்க. அவங்கள பாக்குறதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம்.
அப்படியா? அப்ப எதுக்கு ரெண்டு பேரும் காலேஜ் பேக்கோட வந்திருக்கீங்க?
அது வந்து படிக்கிறதுக்காக வந்திருக்கோம்.
படிக்கணும்னா காலேஜுக்கு தானே போவாங்க, இங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
அது குரூப் ஸ்டடி.
குரூப் ஸ்டடி உங்க வீட்ல பண்ண வேண்டியதானே, எதுக்கு பெரியம்மா வீட்ல வச்சு பண்றீங்க? ஆமா, யார் உங்க பெரியம்மா, எங்க இருக்காங்க?
இந்த வீட்ல தான் இருக்காங்க. கல்யாணத்துக்கு கூட வந்தாங்களே.
ஓஹோ, அவங்க இந்த வீட்ல தான் இருக்காங்களா? ஆமா, மேல் போர்ஷன்ல அவன் இருக்கான், அவன் எப்படி இந்த வீட்டுக்கு வந்தான்?
மேல் போர்ஷன்லயா? யாரு?
என்ன உங்க ரெண்டு பேருக்கும் எதுவுமே தெரியாதோ?
தெரியாது சூர்யா, எவன் இருக்கா?
துர்கா, நான் உங்ககிட்ட திரும்பவும் சொல்றேன், அவன் கூட பேசுறது பழகுறதெல்லாம் வேண்டாம். அவன் நீங்க நினைக்கிற அளவுக்குலாம் நல்லவன் இல்ல.
நாங்க யாருக்கிட்டையும் பேச வரல, பெரியம்மா வீட்டுக்கு தான் வந்தோம்.
தெரியுது, எதுக்கு ரெண்டு பேரும் காலையில வந்து இங்க நிக்கிறீங்கன்னு தெரியுது.
சரி அது இருக்கட்டும், நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க?
நான் இந்த தெருவுல யாரெல்லாம் போறாங்க வராங்கன்னு பாக்குறதுக்காக வந்திருக்கேன்.
எதுக்கு? இந்த தெருவுல யார் போனா யார் வந்தா உங்களுக்கு என்ன?
இந்த ஏரியால புது வீடு வாங்கலான்னு இருக்கேன். அதான் இந்த ஏரியா எப்படி இருக்குன்னு செக் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ ஐ சி. நீங்க பணக்காரர்ல எங்க வேணாலும் வீடு வாங்குவீங்க. இப்படியே நின்னு செக் பண்ணிட்டே இருங்க, நாங்க உள்ள போறோம்.
துர்கா, நீங்க ரொம்ப நல்ல பொண்ணு, அதனால நான் உங்களுக்கு இந்த விஷயத்த சொல்றேன். தேவையில்லாம யாரையும் நம்பி ஏமாறாதீங்க. மத்தவங்க பேச்செல்லாம் கேட்டு நீங்க வீணா போயிடாதீங்க. நீங்களே யோசிச்சு சரியான முடிவு எடுங்க துர்கா.
நான் எங்க பெரியம்மாவை பார்க்க தான் வந்தேன்.
சரி துர்கா, பெரியம்மா போக்க வந்தா நல்லதுதான். உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். அன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட வந்து சொன்னீங்கல்ல கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு.
ஆமா.
நிஜமாலே உங்களுக்கு நீ கல்யாணம் பண்ண இஷ்டம் இல்லையா துர்கா? சரி துர்கா, உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா இந்த கல்யாணம் நடக்க வேண்டாம்.
வாவ் சூர்யா, நீங்களா? நீங்களா எப்படி பேசுறீங்க? நான் உங்களை வில்லன்ல நினைச்சிட்டு இருந்தேன். நீங்க இப்ப சென்டிமெண்ட் ஹீரோ ஆயிட்டீங்களே.
ஐஷு, நான் ஹீரோ தான். உங்க கண் பார்வைக்கு தான் நான் வில்லனா தெரிஞ்சிருக்கேன். அது என்னோட துரதிர்ஷ்டம். இருந்தாலும் பரவாயில்ல, துர்கா ரொம்ப நல்ல பொண்ணு. அவங்க எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும், அதை தான் நான் ஆசைப்படுறேன். இந்த கல்யாணம் நடக்கிறதுல அவங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா நானே இந்த கல்யாணத்தை நிறுத்துறேன்.
அப்படியா? ரியலி நீங்க ரொம்ப கிரேட் சூர்யா.
சில நேரங்கள்ல நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு இந்த உலகத்துக்கு தெரியாம போயிருது. அப்படிதான் என் வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கு. துர்கா, நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்காக நானே இந்த கல்யாணத்தை நிறுத்திடுறேன். ஆனா எங்க வீட்டுல உடனே போய் இந்த கல்யாணத்தை நிறுத்துங்கன்னு என்னால சொல்ல முடியாது துர்கா.
ஏன்னா நான் தான் உங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்லி இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண சொன்னேன். இப்போ உடனே போய் இந்த கல்யாணத்தை நிறுத்துங்கன்னு சொன்னா அவங்க என்னை மனுஷனாவே நினைக்க மாட்டாங்க. இத்தனை வருஷம் கழிச்சு தொலைஞ்சு போய் நான் இந்த வீட்டில் கிடைச்சிருக்கேன். ஒரு சின்ன சந்தோஷம் கூட இது வரைக்கும் என்னால் அவங்க அனுபவிச்சது இல்லை. இப்போ இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணுங்கன்னு நான் தான் சொன்னேன். உடனே போய் இதை நிறுத்துங்கன்னு சொன்னா அவங்க கஷ்டப்படுவாங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
சூர்யா, அப்படின்னா என்ன சொல்ல வரீங்க?
இந்த கல்யாணத்தை நான் நிறுத்துறேன். ஆனா எங்க அப்பா அம்மாட்ட டைரக்டா போய் சொல்லி என்னால நிறுத்த முடியாது. வேற ஏதாவது வழிதான் யோசிக்கணும்.
வேற ஏதாவது வழினா என்ன வழி?
ஐஷு, என்ன வழின்னு என்னால உடனே சொல்ல முடியல. நான் யோசிச்சு சொல்றேன் ஐஷு. வீட்டுல கல்யாண ஏற்பாடு நடந்தாலும் நீங்க எதுவுமே நினைக்காதீங்க. அது பாட்டுக்கு நடக்கட்டும். நான் ஏதாவது பண்ணி இந்த கல்யாணத்தை கண்டிப்பா நிறுத்திடுறேங்க. நிச்சயமா என்னை நீங்க இந்த விஷயத்துல நம்பலாம்.
நம்புறோம் சூர்யா, நாங்க உங்களை நம்புறோம். ஆனா எப்படி நிறுத்துவீங்கன்னு சொல்லுங்களேன்.
அத நானே இன்னும் யோசிக்கல ஐஷு. இந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னு நான் தான் வீட்டுல சொன்னேன். ஆனா இப்போ இந்த பொண்ணு வேண்டாம் கல்யாணத்தை நிறுத்துங்கன்னு என்னால போய் சொல்ல முடியாது. இது வீட்டுல ஏற்பாடு பண்ணியிருந்த கல்யாணமா இருந்தா நான் உடனே போய் பிடிக்கலன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா இவங்களை பார்த்து நான் தான் பிடிச்சிருக்குன்னு வீட்டுல சொன்னேன். இப்போ பிடிக்கலன்னு சொன்னா அவங்களுக்கு என்னை பிடிக்காம போயிடும். அதனால வேற ஏதாவது பிளான் பண்ணி நானே இந்த கல்யாணத்தை சீக்கிரமா நிறுத்துறேன். அது வரைக்கும் என் மேல நம்பிக்கை வச்சு பொறுமையோட காத்துருங்க. துர்கா, நான் சொல்றது புரியுதுல்ல?
புரியுது. சாரி.
பரவாயில்லைங்க, நீங்க இப்ப என்னை புரிஞ்சிட்டீங்கல்ல, இதுவே போதும். நீங்க எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும், அதான் என்னோட ஆசை. உங்களுக்காக நான் இந்த கல்யாணத்தை நிறுத்துறேன். ஆனா தயவு செஞ்சு நீங்க நல்லவங்க கூட பழகுங்க. தேவையில்லாம எதுலயாவது போய் தடுமாறி விழுந்துடாதீங்க. எல்லாத்துலயும் கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க துர்கா. உங்களுக்கு எப்பவுமே ஒரு நண்பனா கூடயே இருப்பேன். எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க. இந்த கல்யாணத்தை கடைசி நிமிஷத்துல கூட நான் நிறுத்திடுவேன். நிச்சயமா உங்களுக்கு பிடிக்காத இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது துர்கா. நீங்க என்னைய தாராளமா நம்பலாம்.
ஐஷு, இவரு ரொம்ப நல்லவரா தாண்டி இருக்காரு. நம்ம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். ஆமாடி, நான் கூட வில்லனா இருப்பாருன்னு நினைச்சேன். ஆனா எவ்வளவு நல்லவரா இருக்காருல்ல. சூரியனை விட இவர் தாண்டி ரொம்ப நல்லவரு. ஆமா ஐஷு, எனக்காக கல்யாணத்தையே நிறுத்துறேன்னு சொல்லிட்டு போறாரு. பாவம், அந்த வீட்டுல தொலைஞ்சு போய் இப்பதான் கிடைச்சிருக்காரு. உடனே இந்த கல்யாணத்தை நிறுத்துறேன்னு சொன்னா அவங்க துரத்திட்டா என்ன பண்றதுன்னு நினைச்சு வருத்தப்படுறாரு. என்னாலதான் அவருக்கும் கஷ்டம். ஆமா துர்கா, உன்னை பார்த்த உடனே அவருக்கு பிடிச்சு போச்சு. நேர்மையா போய் அவங்க வீட்டுல சொல்லியிருக்காரு. உன்னைய கூட டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. அவங்க வந்து பொண்ணு கேட்டாங்க, உங்க வீட்லயே ஓகே சொல்லிட்டாங்க. இதுல அவர் என்ன தப்பு பண்ணாரு? இப்ப கூட பாரு, டீசெண்டா ஒதுங்கி போறாரு. ரொம்ப நல்லவர் ரீ. சூரியன் மட்டும் உன் லவ்வுக்கு ஓகே சொல்லனா பேசாம இவரே கல்யாணம் பண்ணிக்கோடி. ஐயோ, எனக்கு கல்யாணமே வேண்டாம். என்னாலதான் எல்லாருக்கும் கஷ்டம். ஏய் துர்கா, நான் சொல்றது கேளு. எதுவும் வேண்டாம் ஐஷு, வா நம்ம உள்ள போலாம். ஏய்.
அவரை பார்த்தா லெட்டர் கொடுத்துருவியா? தெரியல ஐஷு, வா உள்ள போய் பாப்போம். ம் சரி துர்கா, வா போலாம். ஐயா சுப்பிரமணி.
ஆ.
ஐயா, உனக்கு உடம்புக்கு எப்படியா இருக்கு?
அம்மா, நீங்களா?
நான் தான் ஐயா உன்னை பார்க்கறதுக்காக வந்தேன். படுத்துக்கப்பா, எழும்பாண்டா.
இல்லம்மா, இருக்கட்டும், எழும்பி உட்காரியே.
இல்லப்பா, இப்பதான் மாத்திரை போட்டுட்டு படுத்தானே அம்மா சொன்னாவ. ஆனாலும் எனக்கு மனசு கேட்கலையா, அதனாலதான் ரூம்ல வந்து பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
அம்மா உட்காருங்கம்மா.
பரவாயில்லப்பா, இருக்கட்டும். உனக்கு இப்ப உடம்புக்கு எப்படியா இருக்கு?
காய்ச்சல் இன்னும் குறையலம்மா, மாத்திரை போட்டிருக்கேன். அதான் அசந்து தூங்கிட்டேம்மா.
அப்படியா ஐயா, அப்ப படுத்துக்க.
இருக்கட்டும்மா, பரவாயில்ல, நீங்க வந்திருக்கீல்ல.
உனக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்ட உடனே எனக்கு அங்க இருக்க மனசே இல்லையா, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன் பாத்துக்க. லட்சுமணன் சொல்லிட்டு இருந்தா உனக்கு காய்ச்சல், எனக்கு வேலைக்கு வரல. நீ கேட்ட உடனே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா போச்சியா. அப்பா அம்மானு எங்களை பார்க்கறதுக்கு தினமும் ஓடி வருவா. அதான் உன்னை பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன்.
அம்மா, தனியாவா வந்தீங்க?
இல்லையா, நான் தனியா எப்படி வந்துடுவேன்? சூர்யாவை கூட்டிட்டு வந்தேன். அவன் வீட்டுக்கு வெளியே தான் நிக்கா, நான் தான் இங்க வந்தேன் பாத்துக்க.
அப்படியா, கூப்பிடுங்கம்மா.
இருக்கட்டும்ப்பா, நீ படுத்துக்க, ரெஸ்ட் எடு, நான் உங்க அம்மாட்ட சொல்லிட்டு கிளம்பி.
அம்மா இருங்கம்மா, ஏதாவது சாப்பிட்டு போலாம்.
இல்லப்பா, இருக்கட்டும். நீ உடம்பு சரியில்லாம இருக்க அந்த நேரத்துல சாப்பாடு ரொம்ப முக்கியமா. வீட்டுல சாப்பிட்டுட்டு தான் ஏன் வந்தேன். நீ படுத்து ரெஸ்ட் எடு, உடம்ப நல்லா பாத்துக்க. இந்தப்பா, உனக்காக அம்மா பழம் வாங்கிட்டு வந்தேன் பாத்துக்க. வேலை வேலைக்கு கொஞ்சம் ஜூஸ் போட்டு தர சொல்லி குடியா.
ம் சரிங்கம்மா. அப்பா எப்படி இருக்காங்கம்மா?
நல்லா இருக்காவையா, உன்னையே தான் கேட்டுட்டு இருந்தாவ பாத்துக்க. சுப்பிரமணி தினமும் வருவானா, ரெண்டு நாளா காணலையே என்ன லட்சுமின்னு கேட்டாவ. நானும் நீ ஏதாவது வேலையா இருப்பான்னு சொல்லிட்டு இருந்தேன்யா. ஆனா உனக்கு உடம்பு சரியில்லாம தான் வராம வந்திருக்கான்னு எனக்கு லட்சுமணன் சொன்ன பிறகுதான் தெரியும் பாத்துக்க. அதனால தான் உடனே உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். நீ வீட்டுக்கு மட்டும் வந்திருந்தேன்னா ஒரு கசாயம் வச்சு தந்திருப்பையா, உடனே கேட்கும் பாத்துக்க. வீட்டுல என் பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் அதை தான் வச்சு கொடுப்பேன், உடனே கேட்கும். நீ ஆஸ்பத்திரியில ஊசி போட்டிருக்கலையா, அதனால இந்த ஆஸ்பத்திரி ஊசி மருந்துல கேட்டுறோம்னு நினைக்க. கேட்கலாம், வீட்டுக்கு வா, அம்மா வச்சு தரேன்.
ஆ சரிங்கம்மா. அண்ணா ரொம்ப கோவப்பட்டாரா?
ஆமையா, லட்சுமணனை பத்தி உனக்கு தெரியும்ல. அவனுக்கு எல்லா வேலையும் அந்தந்த நேரத்துக்கு கரெக்டா நடக்கணும். இல்லைன்னா கொஞ்சம் தாம் தூம்னு குதிச்சிட்டு கொஞ்சம் கோவப்படத்தான் செய்வான். பிறகு சொத்த நேரத்துல எல்லாத்தையும் மறந்துவான் பாத்துக்க. இப்பயும் கோவப்பட்டுட்டு தான் என்ன என்னைய கூட போக வேண்டாம் வருவான்னு தான் சொன்னான். ஆனா என் மனசு கேட்கலப்பா, அதான் பார்க்க வந்தேன். நீ அவனை நினைச்சுல ஒன்னும் பயப்படாத. அவன் சொத்த நேரம் கோவப்படுவான், அப்புறம் சரியாயிருவான். நான் அவன்கிட்ட பேசி என்னையா, நீ உனக்கு உடம்புக்கு நல்லா சரியான பிறகு தோட்டத்துக்கு வந்தா போதும்.
ம் சரிங்கம்மா. நீங்க என்னை பார்க்க வந்தது ரொம்ப சந்தோஷம்மா.
சரிப்பா, உன்னை பார்த்த பிறகு எனக்கு மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. அதனால தானே உன்னை பார்க்க வந்தேன்.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
இருக்கட்டும்பா, அம்மா போயிட்டு வரேன், படுத்து ரெஸ்ட் எடு. என்னது அம்மையா? அவன் தான் ஏதோ அம்மானு மரியாதையா கூப்பிட்டு இருக்கான்னு பார்த்தா இவியல அம்மன்னு சொல்லியாவே. என் பிள்ளைய என்கிட்ட இருந்து பறிக்க பார்க்காவளோ. சூர்யா.
மம்மி.
சூர்யா, உனக்கு தான் உடம்பு சரியில்லைல்லப்பா. ராத்திரி முழுக்க ஒரு நிமிஷம் கூட தூங்கவே இல்லை. மாத்திரை போட்டுட்டு உறங்குவான்னு தானே படுக்க வச்சுட்டு போனேன். ஏன் இப்ப எழுந்தா?
மம்மி, அது வந்து அம்மா வந்தாங்கல்ல.
நீங்க ஒண்ணும் வருத்தப்பட்டுக்கிடாதீங்க. நான் தான் பிள்ளைய பார்க்கணுமேனு பக்கத்துல வந்து நின்னவன் முழிச்சிட்டான். அவனை பார்த்து ஒரு வார்த்தை பேசாம போறதுக்கு எனக்கு மனசு வரல. ஐயா சூர்யான்னு உடனே முழிச்சிட்டான் என் குரல் கேட்ட உடனே. என் மேல பிள்ளைக்கு அவ்வளோ பாசம். எனக்கும் இவன் அப்படிதான். இவன் மேல நான் என் பிள்ளைகள் மேல வச்ச மாதிரி பாசம் வச்சிருக்கேன். இவனை என்னால பிரிச்சு பார்க்க முடியல பாத்துக்கிடுங்க. அதனாலதான் அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு பார்க்கணும்னு ஓடி வந்துட்டேன். பிள்ளைய நல்லா பாத்துக்கிடுங்க. ஆ பாத்துக்கிட்டியம்மா, என் பிள்ளைய பார்க்க எனக்கு தெரியாதா? ஆ சரி சரி, உடம்புக்கு நல்லா சரியான பிறகு வேலைக்கு வந்தா போதும். ஆமா, உடம்பு சரியானதை வேலைக்கு விடுவேன். இந்தாங்க உட்காந்து காப்பியை குடிச்சிட்டு போங்க. வேண்டாம் வேண்டாம், காப்பிலாம் வேண்டாம், நான் ரொம்ப குடிக்க மாட்டேன். என்னைக்காவது தான் காப்பி குடிப்பேன், மருமகளும் பிடிவாதமா தந்தாலுவனா. இல்லைன்னா காப்பி டீ எல்லாம் ரொம்ப விரும்பி குடிக்க மாட்டேன். பிள்ளை பார்த்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷம். நல்லா பார்த்துடுங்க, நான் போயிட்டு வரேன். ரூபா எதுவும் வேணும்னு கேளுங்க. ரூபாலாம் இருக்கு, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்மா, நீங்க போயிட்டு வாங்க. ஆ சரி வாரேன். ஐயா சூர்யா, நீ படுத்து உறங்க வேண்டியதானப்பா, எதுக்கு இப்ப எழுந்து உட்கார்ந்தா?
தெரியலம்மா, நல்லா தூங்கிட்டு இருந்தேன். அந்த அம்மா வந்து கூப்பிட்ட உடனே எனக்கு தானாவே முழிப்பு தட்டிடுச்சுமா. உங்க குரல் மாதிரியே எனக்கு கேட்டுச்சுமா.
ஐயா, அம்மா குரல் எப்படி இருக்கும்னு உனக்கு தெரியாதா? ஒரு ஒருத்தரா இப்படி வரும்போதெல்லாம் முழிச்சிட்டு இருந்தா நீ எப்படி நிம்மதியா ரெஸ்ட் எடுக்க முடியும்? நான் அபிகிட்டே சொன்னேன், பிள்ளைய தொந்தரவு பண்ணாதங்க, இப்பதான் மாத்திரை போட்டுட்டு உறங்கிட்டு இருக்கான்னு. போய் நான் காப்பி போட்டுட்டு வரதுக்குள்ள இங்க வந்து நின்று உன்னைய எழுப்பி விட்டுருக்காவ. அவியலும் இத்தனை பிள்ளைய பெத்து வளர்த்திருக்காவல்ல, இந்த விஷயம் கூட அவியலுக்கு தெரியாதா?
மம்மி, அவங்க என் மேல இருக்க பாசத்துல தான் எழுப்பிட்டாங்க மம்மி. அவங்களும் என் மேல ரொம்ப அன்பா இருப்பாங்க மம்மி.
என்னப்பா சொல்றா? என்னை விடவா அவிய அன்பு காட்டிட முடியும்?
மம்மி, நீங்க ஏன் அவங்க கூட உங்களை கம்பேர் பண்ணி பாக்குறீங்க? அவங்க வேற, நீங்க வேற மம்மி. அவங்களுக்கு நிறையவே பசங்க இருக்காங்க. அவங்க பிள்ளை மாதிரி என்னையே நினைக்கிறாங்க, அவ்வளவுதான் மம்மி. ஆனா உங்களோட அன்பு அப்படி இல்லை மம்மி. உங்களுக்குன்னு நான் மட்டும்தான் இருக்கேன். உங்க மொத்த பாசத்தையும் என் மேல கொட்டி வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும் மம்மி. அதனால உங்க கூட அவங்கள ஒப்பிட்டு பார்க்காதீங்க மம்மி.
ம் சரிப்பா, நீ படுத்து ரெஸ்ட் அடியா. இனி யார் வந்து எழுப்புனாலும் எழும்பாத, சரியா? அம்மா உனக்கு சாப்பிடுறதுக்கு கஞ்சி வைக்க, கொஞ்ச நேரம் பொறுத்து வந்து எழுப்புறையா. அது வரை நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு.
ம் சரி மம்மி.
ஏலா சரோஜா, என்ன பண்ணிட்டு இருக்க?
தூங்கி முழிச்சு உன் தங்கச்சி போய் பாத்தியா இல்லையா?
இல்லம்மா, அங்க போறதுக்கு எனக்கு நேரமே கிடைக்கல. தூங்கி முழிச்சா எனக்கு வீட்லயே வேலை சரியா இருக்குமா. நான் பிறகு போய் பாக்கேன் தங்கச்சிய. ஆமா, இப்ப எதுக்கு எனக்கு போன் போட்டிருக்கா?
என்னது எதுக்கு போன் போட்டிருக்கேனா? விட்ட ஏன் எனக்கு போன் போட்டியான்னு கேப்பா போல இருக்கே.
ஏம்மா அப்படிலாம் இல்லம்மா, காலையில எனக்கு வீட்ல வேலையா இருக்கும், உனக்கு தெரியாதா? எதுக்கு போன் போட்ட சொல்லு, டக்குன்னு சொல்லு.
ஐயையையே, அட சோக்கர் போய் உள்ள எதுக்கு இப்படி சுடுதண்ணிய கால்ல ஊத்துன மாதிரி நிக்கா? உனக்கு அப்படி என்னடா வேலைங்க? உன் மகன் தான் ஸ்கூலுக்கு போயிருப்பான்ல, மருமகனும் வேலைக்கு போயிருப்பாரு. வேற அப்படி என்ன வேலைங்க கிடக்குன்னு அப்படி பேசிட்டு இருக்க நீ? என்னமோ வீட்டை தூக்கி நின்ன தலைமையில வச்சிட்டு நிக்க மாதிரியே பேசிட்டு இருக்கா.
ஏம்மா அதெல்லாம் இல்லம்மா, அத்தை ஏதாவது வேலை சொல்லிட்டே இருப்பாவ, செய்யலன்னா நொய் நொயின்னு ஏதாவது பேசுவாவ ஏசுவாவ. உனக்கு என் மாமியாரை பத்தி தெரியாதோ, எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்கா?
ஏலா உன் மாமியார்லாம் நல்லாதான் இருக்காவ. நான் ஏதாவது கேட்டா உடனே சரின்னு தான் சொல்லியாவ. அவிய கிட்ட ஒரு குறையும் எனக்கு தெரியல. உனக்கு தான் வர வர என்கிட்ட பேச பிடிக்கல, எதுக்கு இவ போன் போடியான்னு நினைக்க, அப்படிதானே?
ஏம்மா அப்படிலாம் இல்லம்மா, உனக்கு இப்ப என்ன பிரச்சனை சொல்லு.
ஏலா பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்ல. உன் பெரிய மாமியாருக்கு போன் போட்டேன், போன் அடிச்சிட்டு கிடக்கு, யாரும் எடுக்கல. வீட்டுல தான் இருக்காவளா இல்ல அவிய வெளிய எங்கேயும் போயிட்டாவளா?
தெரியலம்மா, நான் இன்னும் அங்க போகல, அதனால அங்க என்ன நடக்குன்னு தெரியல. நீ வேணா தங்கச்சிக்கு ஒரு போன் போட்டு கேள.
ஆமா, உன் தங்கச்சிக்கு போன் போட்டா அவ மணக்க மணக்க என்கிட்ட உட்கார்ந்து கதை விட்டுருவா. அவ உன்னைய விட பெரிய சோக்கரு. ரெண்டு சோக்கர் வேலையும் பெத்து வச்சிட்டு நான் படிய பாடு கொஞ்சமா நஞ்சமா. ஏலா உன் தங்கச்சி மொழியே சரியில்லையே, தூங்கி முழிச்சோன்னு காலையில அங்க என்ன நடக்கு ஏது நடக்குன்னு ஒரு விசாரணை பண்ணிட்டு வர வேண்டியதானே? என்னமோ அவ ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டு போன மாதிரி நீ அவளை கண்டுக்காம விட்டா எப்படிலா? நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? தாலி கட்டி விட்டுட்டா மட்டும் போதுமாக்கா, வேற அவ எப்படி வாலியா எப்படி இருக்கா என்ன ஏதுன்னு போய் பார்க்கண்டாமாக்கா. இப்படியெல்லாம் பொறுப்பு இல்லாம இருப்பா. வேற எதுக்காக உன்னை என்ன சோக்கருன்னு சொல்லியே?
ஏம்மா நான் பேர போய் பார்க்கமா, இப்ப எதுக்கு நீ போன் போட்டா?
ஏலா உன் தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சு 2 நாள் ஆயிட்டு, மூணாவது நாள் அவளை மறு வீட்டுக்கு கூப்பிடலான்னு பாக்கேன். அதுக்குதான் அவியட்டே நேரடியா சொல்லிடலான்னு போன போட்டேன். அவிய போன எடுக்க மாட்டேங்கவ, அதான் உனக்கு போட்டேன். நீ போன கட் பண்ணோடனே அவியிட்ட போய் நாளைக்கு மறு வீட்டுக்கு எங்க அம்மா கூட வராளான்னு சொல்லு. அதுக்கு அவிய விருப்பம் என்ன என்ன சொல்லி அவனு கேட்டுட்டு எனக்கு போன் போடு. பிறகு நான் அவளை கூட வரும்போது நீனும் என் கூட வந்துரு. ஏன்னா அவளுக்கு அவ புருஷனுக்கு பொங்கி ஆக்கி போட எனக்கு தெரியாது. நான் எனக்கு சமைக்க மாதிரி சிம்பிளா சமைச்சிட அது சரி வராது. நீ வந்து என்ன விருந்து சாப்பாடு கொஞ்சம் நல்லா சமைச்சு போடுவா. அதனால உன் மாமியார்ட்ட சொல்லிட்டு என் கூட வந்துரு.
என் மாமியார் என்னை விட்டுட்டு தான் அடுத்த வேலை பார்க்கும். அதெல்லாம் நீ விடாதம்மா, நீ தங்கச்சி மட்டும் கூட்டிட்டு போ, அவளை சமைக்க சொல்லு.
அட சோக்கர் போய் உள்ள என்ன பேச்சு பேசியா நீ? அவ விருந்துக்கு அவளே சமைச்சு சாப்பிட்டுட்டு போவாள. இது எந்த ஊர்லயாவது நடக்குமா? நீ எதுக்கு இப்படி பேசியா சரோஜா? ஒழுங்கா அம்மா சொல்லியதை கேளு. நான் அவளை கூட வரும்போது நீ என் கூட வந்துரு.
ஏம்மா அப்படின்னா நீ என் மாமியார்ட்ட பேசு.
ஏலா, இது கூட நீ அந்த பொம்பளைட்ட பேசிட மாட்டியாக்கா? நீ அந்த வீட்டு மருமக தானே? நீ அந்த வீட்ல ஏதோ ஒரு பொருளா இருந்த மாதிரிலாம் இருக்குது. ஒரு வார்த்தை நான் வாய் திறந்து பேச மாட்டேன்னா என்ன அர்த்தம் சரோஜா? சோக்கர் சோக்கர், சரியான சோக்கர் எல்லாம் இருக்கா. உன்னால பேச முடியாதுன்னா போனவை, நாளைக்கு நான் வந்து பேசிக்கிறேன் வீட்டை. சரி, சொத்த விவரமா இருக்கா நீ பார்த்தா சோக்கரா தான் இருக்கா.